رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சூர் ஊதப்படும் நாளில் குற்றவாளிகளின் கண்கள் எந்த நிறத்தில் காணப்படும்? இதுக்கான ஆன்சர் நீல நிறம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு வார்த்தைகளை சொல்ல போகிறேன். ஈஸியாக சொல்லிடலாம், வுது செய்ய தேவையில்லை. எவ்வளவு அதிகம் இது சொல்லப்படுகிறதோ அதை விட பல மடங்கு அந்தஸ்துகளை அல்லாஹ் உங்களுக்கு வாரி வழங்குவான். வறுமை இருந்தால் அது நீங்கி பணப்புழக்கம் ஏற்படும். நோய் இருந்தால் ஆரோக்கியத்தை தருவான். சண்டை சச்சரவுகள் என நிம்மதி இல்லாமல் இருந்தால் ஒரு ரஹாத்தான சூழ்நிலை ஏற்படும். சொந்த வீடு இல்லாமல் இருந்தால் சொந்த வீடு வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். இப்படி இந்த வார்த்தைகளை அதிகம் சொல்வதால் நல்ல குடும்பம், சொந்த வீடு, நல்ல வேலை, ஆரோக்கியம் என ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அவை எல்லாம் நிறைவாக இருக்கும். அந்த ரெண்டு வார்த்தைகள் என்னன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ், ரப்பிக்ஃபிர்லி. இவை இரண்டிற்கும் பொருள் ஒன்றுதான். யா அல்லாஹ், என்னை மன்னித்துவிடு. பாவ மன்னிப்பிற்கான வார்த்தைகள் இவை. மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டுள்ளான். அதனால் ஷைத்தான் அவனை எளிதில் குழப்பி தவறு செய்ய வைத்து விடுவான். நாம் செய்த தவறுகள் காரணமாக அல்லாஹ் நம்மை பல விதங்களில் சோதிப்பான். அதை உணர்ந்து தௌபா செய்தால் மன்னிப்பு உண்டு. உணராமல் தொடர்ந்து பாவம் செய்தால் இந்த உலகிலும் நிம்மதி இல்லை, மறுமையிலும் நிம்மதி இருக்காது. உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது தௌபா தான். உங்கள் கஷ்டத்தை உடனடியாக நீக்கும் சக்தி இதற்கு உண்டு. இதை விட்டு மற்ற என்ன துவாக்கள் நீங்கள் கேட்டாலும் சரி, அந்த கஷ்டம் தீராது. கடனால் பிரச்சனையா? அஸ்தகஃபிருல்லாஹ் அதிகமாக சொல்லுங்க. கடன் அடைய அல்லாஹ் வழி காட்டுவான். நோயால் கஷ்டப்படுறீங்களா? ரப்பிக்ஃபிர்லி இதை அதிகமாக சொல்லுங்க. ஆரோக்கியம் ஏற்படும். சொந்த வீடு கனவு நிஜமாக ஆசையா? அதிகமாக இஸ்திக்ஃபார் சொல்லுங்க. நீங்கள் நினைத்தபடி அல்லாஹ் ஒரு நல்ல வீட்டை உங்களுக்கு தருவான். குழந்தை இல்லை, குழந்தைகளால் பிரச்சனை என கவலையா? அதிகமாக இஸ்திக்ஃபார் சொல்லுங்க. நீங்கள் நாடியது நடக்கும். அல் குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களில் சொல்கின்றான், யார் அதிகமாக தௌபா செய்கிறார்களோ அவர்களுக்கு செல்வத்தை தருவேன், நிம்மதியை தருவேன், தோட்டங்களை தருவேன், குழந்தை பாக்கியத்தை தருவேன், நல்ல மழையை தருவேன். ஒரு துவாவிற்கு இவ்வளவு தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி தருகின்றான். உங்கள் வாழ்வாதாரம் உயர வேண்டும் என நினைத்தால் அதிகமாக தௌபா செய்யுங்க. தௌபாவிற்கான துவாக்கள் நிறைய இருக்கு. இன்னைக்கு நான் அஸ்தக்ஃபிருல்லாஹ், ரப்பிக்ஃபிர்லி என சிம்பிளான ரெண்டு துவாக்களை தான் சொல்லியிருக்கேன். இரண்டு வார்த்தைகளை மாறி மாறி நீங்கள் மனசார சொன்னால் போதும், உங்கள் அனைத்து கவலைகளும் நீங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளில் 70 முறைக்கும் அதிகமாக தௌபா செய்துள்ளார்கள். அதனால் இந்த துவாவை குறைந்தது ஒரு நாளில் 70 முறையாவது ஓதுங்க. இந்த நேரத்தில் தான் ஓதணும்னு இல்லை, உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஓதுங்க, அதிகம் ஓதுங்க. உங்கள் எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்ல பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எந்த பொருளை எடுத்து தமது சகோதரனின் சுமையில் வைத்தார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.